பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதோ இந்த கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய அருமையான தருணத்திலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். சிவாச்சாரிய பெருமக்கள் தங்கள் கரத்திலே யாகசாலையிலே பூஜிக்க பெற்ற புனித நீர் கலசங்களை எடுத்துக்கொண்டு இதோ அற்புதமாக கும்பாபிஷேகம் நடைபெறக்கூடிய காட்சி இங்கே தயாராக இருக்கிறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா. ராஜகோபுரத்திலே மிகச் சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை கண்டு கொண்டிருக்கிறோம். தடம் கொண்டதோர் தாமரை பொன்முடி தன்மேல் குடம் கொண்டு அடியார் குளிர் நீர் சுமந்து ஆட்ட என்று தேவாரம் பாடி பரவுகிறது.
வெற்றிவேல் முருகனுக்கு முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு.
அப்படி குடங்கொண்டு சிவாச்சாரிய பெருமக்கள் குளிர் நீர் சுமந்து ஆட்டிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். முதல் படை வீடு ஆறிரு தடந்தோள் வாழ்க, அருமுகம் வாழ்க, வெற்பை கூரிசை தனிவேல் வாழ்க, குக்குலம் வாழ்க, செவ்வேள் ஏரிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று மிகச் சிறப்பாக இதோ இங்கே அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திருக்குட நன்னீராட்டு விழாவை நாம் கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, நமக்கு கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே மனமே.
எம்பெருமானுடைய பேரருள் எல்லோருக்குமாக உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று எம்பெருமானை அருணகிரி பெருமான் பாடி பரவியவாறு அத்தகைய.
மலர்.